துருக்கியின் தூக்கத்தை கெடுத்த இந்தியா, கிரீஸ் நாட்டை வைத்து மாஸ்டர் மூவ், பறக்கும் L R L A C M ஏவுகணை. நம் நாட்டிற்கு எதிராக செயல்பட்டு வரும் துருக்கியின் தூக்கத்தை கெடுத்துள்ளது இந்தியா. பாகிஸ்தானுடன் சேர்ந்து சீண்டிய துருக்கிக்கு கிரீஸ் நாட்டின் மூலமாக நம் நாடு செக் வைத்துள்ளது. ஏற்கனவே கிரீஸ் மற்றும் துருக்கிக்கு இடையே பிரச்சனை உள்ள நிலையில் நம் நாட்டின் இந்த நடவடிக்கை துருக்கியின் தூக்கத்தை கெடுத்துள்ளது. சமீபத்தில் நம் நாட்டிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் நடந்தது. இது போராக மாறிய நிலையில் துருக்கி பாகிஸ்தானுக்கு உதவியது. துருக்கி நாட்டின் ட்ரோன்கள் மற்றும் அந்த நாட்டின் ஆபரேட்டர்களை பயன்படுத்தி நம் நாட்டின் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயன்றது. ஆனால் நம் நாடு சாமர்த்தியமாக செயல்பட்டு பாகிஸ்தான் துருக்கியின் முகத்தில் கரியை பூசியது. ஆனாலும் கூட துருக்கி திருந்தவில்லை. அந்த நாட்டின் அதிபர் தயிப் ஏர்டோகன் நம் நாட்டிற்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். இதனால் துருக்கிக்கு பாடம் கற்பிக்க நம் நாடு முடிவு செய்து அதற்கான வேலைகளை தொடங்கி வருகிறது. அந்த வகையில்தான் கிரீஸ் நாட்டின் மூலமாக துருக்கியின் தூக்கத்தை கெடுத்துள்ளது நம் நாடு. துருக்கியும் கிரீஸ் நாடும் அண்டை நாடுகளாக உள்ளன. இரு நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன. இரு நாடுகளுக்கு இடையே கடும் மோதல் போக்கு இருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணம் துருக்கிதான். ஏஜியன் கடல் தீவுகள் தொடர்பாக கிரீஸ் மற்றும் துருக்கி இடையே பிரச்சனை உள்ளது. இந்த தீவின் பெரும்பாலான பகுதி கிரீஸ் வசம் உள்ளது. ஆனால் ஒரு சில இடங்கள் துருக்கியிடம் இருக்கின்றது. இந்த பகுதி எண்ணெய் மற்றும் எரிவாயுவுக்கான முக்கிய பகுதியாக உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் துருக்கி இந்த இடத்தை கைப்பற்ற முயன்றது. அன்று முதல் இரு நாடுகள் இடையே பெரும் பிரச்சனை வெடித்தது. இன்று வரை மோதல் நீடித்து வருகிறது. இப்படியான சூழலில்தான் துருக்கியின் தூக்கத்தை நம் நாடு கெடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. நம் நாடு L R L C M எனும் லாங் ரேஞ்ச் தரையிலிருந்து தாக்கும் குரூஸ் ஏவுகணையை சோதனை செய்து வெற்றி பெற்றுள்ளது. இந்த ஏவுகணை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் டி ஆர் டி ஓ தயாரிப்பாகும். இந்த L R L C M ஏவுகணையை நம் நாடு கிரீஸ் நாட்டிற்கு வழங்க முன்வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக துருக்கி நாட்டின் பிரபல ஊடகமான டி ஆர் ஹேபர் செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் பாகிஸ்தான் மீதான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் துருக்கி இந்தியாவிற்கு எதிர்நிலைப்பாட்டில் இருந்தது, பாகிஸ்தானை ஆதரித்தது. கிரீஸ் நாட்டிற்கு L R L C M ஏவுகணையை வழங்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இது கிரீஸ் நாட்டிற்கு கிடைக்கும் பட்சத்தில் துருக்கிக்கு பிரச்சனையாகும். இதனை மொபைல் ஆர்டிகுலேட்டர் லான்ச்சர்கள் மற்றும் கடற்படை கப்பல்களில் இருந்து ஏவ முடியும். இதனால் கிரீஸ் நாட்டிற்கு இந்தியாவின் இந்த ஏவுகணை கிடைத்தால் அது துருக்கிக்கு பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கூட கிரீஸ் நாட்டிற்கு இந்தியா சார்பில் L R L C M ஏவுகணைகளை வழங்குவது பற்றி இரு நாடுகள் சார்பில் எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை.
ஆனால் கடந்த மாதம் இந்திய விமானப்படையின் commander A P Singh Greece நாட்டின் தென்ஸ் நகருக்கு சென்றார். அப்போது அவர் கிரீஸ் நாட்டின் விமானப்படை தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் டிமோஸ் டெனிஸ் கிரிகோரியாட்டிஸை சந்தித்து பேசினார். அதன் பிறகு டிஇஎஃப்இஏ டுவெண்ட்டி ஃபைவ் பாதுகாப்புத்துறை கண்காட்சியின் போது எல் எல் ஏசிஎம் ஏவுகணை காட்சிப்படுத்தப்பட்டது. இதனால் இந்த ஏவுகணை தொடர்பாக இந்தியா கிரீஸ் இடையே விரைவில் ஒப்பந்தம் எட்டப்படலாம். இது நடக்கும் பட்சத்தில் துருக்கியின் தூக்கம் நிச்சயம் நம் நாட்டால் கலையும் என்பதில் ஐயமில்லை.